ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகாச்சாரியர் திருவடிகளே சரணம். அஜடமான போது நித்தியர்க்கும் முக்தர்க்கும் ஈஸ்வரனுக்கும் ஞானத்தை ஒழியவும் தோற்றும், சம்சாரிகளுக்கு தோற்றாது.
அஜடமான போது நித்தியர்க்கும் முக்தர்க்கும் ஈஸ்வரனுக்கும் ஞானத்தை ஒழியவும் தோற்றும், சம்சாரிகளுக்கு தோற்றாது. அஜடமான போது நித்தியர்க்கும் முக்தர்க்கும் ஈஸ்வரனுக்கும் ஞானத்தை ஒழியவும் தோற்றும், சம்சாரிகளுக்கு தோற்றாது. அஜடமான போது நித்தியர்க்கும் முக்தர்க்கும் ஈஸ்வரனுக்கும் ஞானத்தை ஒழியவும் தோற்றும், சம்சாரிகளுக்கு தோற்றாது.
ஆத்மாவிலும் ஞானத்திலும் பின்னமானபடியன் என்னில் நான் என்று தோற்றாமையாலும் ஷரீரங்களாய் பரிணமிக்கையாலும் விஷயங்களை ஒழியவும் தானே தோற்றுகையாலும் சப்தஸ்பர்ஷாதிகள் உண்டாகையாலும் பின்னமாக கடவது.
ஆத்மாவிலும் ஞானத்திலும் பின்னவ பின்னமானபடி என்னென்னில் நான் என்று தோற்றாமையாலும் சரீரங்களாய் பரிணமிக்கையாலும் விஷயங்களை ஒழியவும் தானே தோற்றுகையாலும் சப்த ஸ்பர்ஷாதிகள் உண்டாகையாலும் பின்னமாக கடவது. ஆத்மாவிலும் ஞானத்திலும் பின்னமானபடி என்னென்னில் நான் என்று தோற்றாமையாலும் சரீரங்களாய் பரிணமிக்கையாலும் விஷயங்களை ஒழியவும் தானே தோற்றுகையாலும் சப்தஸ்பர்ஷாதிகள் உண்டாகையாலும் பின்னமாக கடவது. ஆத்மாவிலும் ஞானத்திலும் பின்னமானபடி என்னென்னில் நான் என்று தோற்றாமையாலும் சரீரங்களாய் பரிணமிக்கையாலும் விஷயங்களை ஒழியவும் தானே தோற்றுகையாலும் சப்த சப்தஸ்பர்ஷாதிகள் உண்டாகையாலும் பின்னமாக கடவது.
மிஸ்ர சத்வமாவது சத்வரஜஸ்தமசுக்கள் மூன்றோடும் கூடி பத்த சேத்தனருடைய ஞானானந்தங்களுக்கு திரோதாயகமாய் விபரீத ஞான ஜனகமாய் நித்தியமாய் ஈஸ்வரனுக்கு கிரீடா பரிகரமாய் பிரதேச பேதத்தாலும் காலபேதத்தாலும் சதிருஷமாயும் விசதிருஷமாயும் இருக்கும் விகாரங்களை உண்டாக்க கடவதாய் பிரகிருதி அவித்யை மாயை என்கிற பெயர்களை உடைத்தாயிருக்கும் அச்சித் விசேஷம்.
மிஸ்ர தத்துவமாவது சத்வ ரஜஸ் தமசுக்கள் மூன்றோடும் கூடி பத்த சேத்தனருடைய ஞானானந்தங்களுக்கு திரோதாயகமாய் விபரீத ஞான ஜனகமாய் நித்தியமாய் ஈஸ்வரனுக்கு கிரீடா பரிகரமாய் பிரதேச பேதத்தாலும் கால பேதத்தாலும் சத்ருஷமாயும் விஸ் விஷத்ருஷமாயிருக்கும் விகாரங்களை உண்டாக்க கடவதாய் பிரகிருதி அவித்யை மாயை என்கிற பெயர்களை உடைத்தாயிருக்கும் அச்சித் விசேஷம். மிஸ்ர தத் சத்வமாவது சத்வ ரஜஸ் தமசுக்கள் மூன்றோடும் கூடி பத்த சேத்தனருடைய ஞானானந்தங்களுக்கு திரோதாயகமாய் விபரீத ஞான ஜனகமாய் நித்தியமாய் ஈஸ்வரனுக்கு கிரீடா பரிகரமாய் பிரதேச பேதத்தாலும் கால பேதத்தாலும் சத்ருஷமாயும் விஷத்ருஷமாயிருக்கும் விகாரங்களை உண்டாக்க கடவதாய் பிரகிருதி அவித்யை மாயை என்கிற பெயர்களை உடைத்தாயிருக்கும் அச்சித் விசேஷம்.
மிஸ்ர தத்துவமாவது சத்வ ரஜஸ் தமசுக்கள் மூன்றோடும் கூடி பத்த சேத்தனருடைய ஞானானந்தங்களுக்கு திரோதாயகமாய் விபரீத ஞான ஜனகமாய் நித்தியமாய் ஈஸ்வரனுக்கு கிரீடா பரிகரமாய் பிரதேச பேதத்தாலும் காலபேதத்தாலும் சத்ருஷமாயும் விஸ் விஷத்ருஷமாயிருக்கும் விகாரங்களை உண்டாக்க கடவதாய் பிரகிருதி அவித்யை மாயை என்கிற பெயர்களை உடைத்தாயிருக்கும் அச்சித் விசேஷம்.
பிரகிருதி என்கிறது விகாரங்களை பிறப்பிக்கையாலே, அவித்யை என்கிறது ஞான விரோதியாகையாலே, மாயை என்கிறது விசித்திர சிருஷ்டியை பண்ணுகையாலே. இதுதான் பொங்கைம்புலனும் பொறியைந்தும் கருமேந்திரியம் ஐம்பூதம் இங்கிவ்வுயிரே பிரகிருதி மானாங்கார மனங்கள் என்கிறபடியே இருபத்தி நாலு தத்துவமாயிருக்கும்.
பிரகிருதி என்கிறது விகாரங்களை பிறப்பிக்கையாலே, அவித்யை என்கிறது ஞான விரோதியாகையாலே, மாயை என்கிறது விசித்திர சிருஷ்டியை பண்ணுகையாலே. இதுதான் பொங்கைம்புலனும் பொறியைந்தும் கர்மேந்திரியம் ஐம்பூதம் இங்கு உயிரே பிரகிருதி மானாங்கார மனங்கள் என்கிறபடியே இருபத்தி நாலு தத்துவமாயிருக்கும். பிரகிருதி என்கிறது விகாரங்களை பிறப்பிக்கையாலே, அவித்யை என்கிறது ஞான விரோதியாகையாலே, மாயை என்கிறது விசித்திர சிருஷ்டியை பண்ணுகையாலே. இதுதான் பொங்கைம்புலனும் பொறியைந்தும் கர்மேந்திரியம் ஐம்பூதம் இங்கு உயிரே பிரகிருதி மானாங்கார மனங்கள் என்கிறபடியே இருபத்தி நாலு தத்துவமாயிருக்கும். பிரகிருதி என்கிறது விகாரங்களை பிறப்பிக்கையாலே, அவித்யை என்கிறது ஞான விரோதியாகையாலே, மாயை என்கிறது விசித்திர சிருஷ்டியை பண்ணுகையாலே. இதுதான் பொங்கைம்புலனும் பொறியைந்தும் கர்மேந்திரியம் ஐம்பூதம் இங்கு உயிரே பிரகிருதி மானாங்கார மனங்கள் என்கிறபடியே இருபத்தி நாலு தத்துவமாயிருக்கும்.
இதில் பிரதம தத்துவம் பிரகிருதி. இது அவிபக்த தமஸ் என்றும் விபக்த தமஸ் என்றும் அக்ஷரம் என்றும் சில அவஸ்தைகளை உடைத்தாயிருக்கும். இதில் நின்றும் குண வைஷமியத்தாலே மகதாதி விகாரங்கள் பிறக்கும்.
இதில் பிரதம தத்துவம் பிரகிருதி அவிபக்த தமஸ் என்றும் விபக்த தமஸ் என்றும் அக்ஷரம் என்றும் சில அவஸ்தைகளை உடைத்தாயிருக்கும். இதில் நின்றும் குண வைஷமியத்தாலே மகதாதி விகாரங்கள் பிறக்கும். இதில் பிரதம தத்துவம் பிரகிருதி அவிபக்த தமஸ் என்றும் விபக்த தமஸ் என்றும் அக்ஷரம் என்றும் சில அவஸ்தைகளை உடைத்தாயிருக்கும். இதில் நின்றும் குண வைஷமியத்தாலே மகதாதி விகாரங்கள் பிறக்கும். இதில் பிரதம தத்துவம் பிரகிருதி அவிபக்த தமஸ் என்றும் விபக்த தமஸ் என்றும் அக்ஷரம் என்றும் சில அவஸ்தைகளை உடைத்தாயிருக்கும். இதில் நின்றும் குண வைஷமியத்தாலே மகதாதி விகாரங்கள் பிறக்கும்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.